ஆற்றல் மிகு வட்டக்கழகர் ஜெகதீசன் அவர்களே, ஜெகதீசன், பொன் அகிலாண்டம், சிங்கமுத்து, ராமநாதன், ராமமூர்த்தி, ராஜ்மோகன், ராஜ்மோகன், வெற்றி வீரன், கதிர்வேல் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது கால் நேரத்தை வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, தமிழக அரசை பொறுத்தவரை இன்னைக்கு காலையில கூட நீங்க ஒரு தினமலர்ல பார்த்திருப்பீங்க செய்தி, இந்த நவீன பொதுக்கழிப்பிடத்துக்கு பக்கத்துல இந்த ஒரு சுகாதாரமற்ற ஒரு கடை வச்சு இன்னைக்கு காலைல செய்தி பார்த்திருப்பீங்க. இதுதான் நிர்வாகம். உள்ளாட்சித்துறையை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு மிகப்பெரிய அளவில் வஞ்சிச்சிருக்கு. வீட்டு வரி, சொத்து வரி, குப்பைக்கு வரி, உலகத்திலே குப்பைக்கு வரி போட்டு அதை தினம் டெய்லி பேசிஸ்ல கலெக்ட் பண்ற ஒரு அரசு. இந்த மாவட்டத்துல அமைச்சராக இருக்கிற, உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கிற மேற்கு தொகுதி தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் நேரு திருச்சி மக்களை மட்டுமல்ல தமிழக மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த மகேஷ் பொய்யாமொழி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த இப்ப நே ஒரு செப்டம்பர் மாசத்திற்கான ஆசிரியர்களுக்கு உண்டான அந்த கூடுதல் நேர ஆசிரியர்களுக்கு உண்டான சம்பளத்தை கூட வழங்கலை. அம்மா அவங்க லா லேப்டாப் கொடுக்கல, செருப்பு கொடுக்கல, ட்ரெஸ்ஸு கொடுக்கல, புக்குக்கு அவ்வளோ பிரச்சனை, ரேட்டு நாற்பது சதவீதம் புக்கோட ரேட்டை உயர்த்தியிருக்காங்க. இப்படி இந்த அரசு, விடியா திமுக அரசு, பொம்மை முதல்வர் stalin தலைமையில் நடைபெற்ற இந்த அரசு தமிழகத்தை, தமிழக மக்களை நேற்று நடந்த நிகழ்ச்சி, முந்தா நாள் நடந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். அஞ்சு பேர் இறந்ததை ஒரு இதுக்கு முன்னால இதே தெய்வம் அம்மாவும் சரி, அம்மா நடத்தின இதே விமான நிகழ்ச்சியும் சரி, நம் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அவர் தலைமையில ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி நடந்தப்பையும் சரி, அத்திவரதர் நிகழ்ச்சி காஞ்சிபுரத்தில் நடந்தப்பையும் சரி, பல்வேறு பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்கள் கூடிய இடங்கள்ல சிறு அசம்பாவிதங்கள் கூட இல்லாமல் இந்த அரசை நிர்வாகம் என்றால் என்ன அப்படின்னு தமிழகத்துக்கு கற்றுக் கொடுக்கிற அளவுக்கு நம்ம கழகத்தோட தலைவர்கள் புரட்சி தலைவர் அம்மாவாக இருந்தாலும் சரி, புரட்சி தமிழராக இருந்தாலும் சரி, நிர்வாக திறன்படுத்தல் நிரூபித்து காட்டினார்கள். அதிலும் குறிப்பாக நம் புரட்சி தமிழரை பொறுத்தவரை கடுமையான Corona காலத்தை கூட மத்திய அரசு மேல் பழி போட்டுட்டு சம்பளம் கொடுக்காம இல்லை. இப்ப இந்த அரசு ஊழியர்களுக்கு ஏன் சம்பளம் தரலன்னு கேட்டா மத்திய அரசு இல்லை. இவங்க எதுக்கு எடுத்தாலும் வைன்ஷாப் மூடலையா மத்திய அரசு, ரயில்வே ஸ்டேஷன் பணம் கொடுக்கலையா மத்திய அரசு, எல்லாமே மத்திய அரசு சொல்லிட்டு தான் பையனை துணை முதல்வர் ஆக்குறதுக்கு போய் நே பிரதமரோட modi காலில் விழுந்து மந்த் மந்திரி ஆக்குறதுக்கு, துணை முதல்வர் ஆக்குறதுக்கு மட்டும் போய் சமாதானம் பண்ணிட்டு வந்த ஒரு நேரடி அவர்களோட BJP திமுக கூட்டணியை நேரடியாக இருக்குன்றதுக்கு இதை விட உதாரணம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அறிவிச்சு இந்த அரசு மக்களை வஞ்சிக்கின்ற அரசு, ஒரு இந்த அரசு விரைவில் தூக்கி எறியப்பட வேண்டிய அரசு. மக்கள் நிம்மதியாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இதய தெய்வம் புரட்சி தலை இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் ஆசையை பெற்ற புரட்சி தமிழர் அவர்களின் ஆட்சியை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வெற்றி பெற்று இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் அமைப்போம் என்று கூறி இந்த அரசை விரைவில் தூக்கி எறிய அனைவரும் ஒன்று கூடி கடுமையாக உழைப்போம் என்று கூறி.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கொட்டும் மழையாக இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்துவதில் மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்துவதில் மக்களுக்கான இந்த ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனுக்கான போராட்டம், மக்கள் நலனுக்காக உலகுக்கு தெரிவி தெரிவிக்க கூடிய இந்த செய்திகள் மக்கள் அறிய வேண்டும் என்பதற்கான மனித சங்கிலி இப்படியாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைய தினம் எல்லா இடங்களிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே Corona காலத்தில் அவர்கள் தெரிவித்தது, நாங்கள் சொத்து வரியை வீட்டு வரியை உயர்த்த மாட்டோம், அத்தியாவசிய பொருட்கள் விலையை உயர்த்த மாட்டோம், பால் விலையை உயர்த்த மாட்டோம், தேர்தல் அறிக்கையில் மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை நாங்கள் கணக்கீடு செய்வோம், மக்களுக்கு உரிய ஆட்சியை தருவோம் என்று பொய்யான வாக்குறுதியை சொல்லிவிட்டு ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே மின் கட்டணத்தை வருடம் ஒரு முறையாக மூன்று முறை உயர்த்தி இனி வர இருக்கின்ற ஆண்டுகளில் அவர்கள் ஆட்சி காலத்தில் மீண்டும் உயர்த்தப்படும் என்பதும், விலைவாசி பொருட்கள் உயர்த்தப்பட்டிருப்பதும், பால் விலை உயர்த்தப்பட்டிருப்பதும், பஸ் கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதும், சொத்து வரி உயர்த்தப்பட்டிருப்பதும், ஒவ்வொருவரும் இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் போனா பதிவுத்துறையில அதிகமான பதிவு கட்டணங்கள், இப்படியாக மக்கள் விரோத ஆட்சி, மக்களுக்கு சுமையை கொடுக்கக்கூடிய ஆட்சி. அதற்கு அடுத்தாற் போல சட்டம் ஒழுங்கு என்றாலே என்ன என்று கேட்கக்கூடிய போலீஸை போலீஸ் துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு கையாலாகாத முதலமைச்சர், ஒரு கையாலாகாத முதலமைச்சர் இன்றைக்கு இந்த தமிழகம் முழுவதுமாக இந்த தமிழகம் முழுவதுமாக கஞ்சா, போதை பொருட்கள் கல்லூரி பள்ளிக்கூடங்களிலே உழவக்கூடிய ஒன்று, மக்கள் மத்தியிலே உழவக்கூடிய ஒன்று. அதன் காரணமாக பெண்கள் பாதுகாப்பில்லாத ஒரு நிலை இருக்கின்றது. பாலியல் பலாத்காரம் என்பதும் பள்ளிக்கூடத்திற்கு செல்லக்கூடிய மாணவிகள், அங்கே வழியிலே செல்லக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த பெண்கள் பாதுகாப்பாக தன்னுடைய இல்லத்திற்கு திரும்ப முடியாத சூழல். தினம் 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 பத்திரிகைகளிலே பார்த்தால், தினம் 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 அங்கே செய்திகளில் பார்த்தால் அங்கே பாலியல் வன்கொடுமை, கல்லூரி மாணவிக்கு போதைப் பொருட்கள் கொடுத்து, கல்லூரி மாணவிக்கு சாராயம் கொடுத்து, இப்படியான ஒரு கேடுகட்ட ஆட்சியை கண்டித்தோம். கள்ளச்சாராயம் என்பதே இல்லை என்ற நிலையிலே மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டம் ஒழுங்கு என்ன என்றால் ரவுடிகளை ஓட ஓட விரட்டி ஒரு நல்லாட்சி கொடுத்த அரசு. அதன் தொடர்ச்சியாக எங்களுடைய பொதுச் செயலாளர் நான்கு ஆண்டு காலம் தமிழகத்தில் தமிழகத்துக்கு உண்டான ஒரு ஆட்சியை கொடுத்த, மாணவர்களுக்கு நீட் என்ற கொடூரம் இருக்கின்றது, அதற்கு மாற்று வழியை காண்பித்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்து இன்றைக்கும் அரசு கல்லூரி அரசு பள்ளிக்கூடங்களிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் மருத்துவம் படிக்கின்றார்கள். ஏழை மாணவ மாணவியர்கள் மருத்துவம் படிக்கின்றார்கள் என்றால் அது அண்ணன் edappadi யார் கொண்டு வந்த சீரிய ஒரு சட்ட திட்டம்தான். இன்றைக்கு மகிழ்ச்சியாக மக்கள் இருந்த நிலை மாறி, மகிழ்ச்சியாக மாணவர்கள் இருந்த நிலை மாறி, உயர்கல்வி படிக்க வேண்டும், என்னிடம் லேப்டாப் இல்லையே என்ற அச்சம் வேண்டாம், கவலை வேண்டாம், நான் இருக்கின்றேன் தாயாக என்று ஒரு நல்லாட்சியை கொடுத்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இது போன்ற தாலிக்கு தங்கம், லேப்டாப் கொடுப்பது, பல்வேறு உதவிகள் வழங்கியதெல்லாம் நிறுத்திவிட்டு, தம்பி சொன்ன மாதிரி ஒரு நவீன சுகாதார பொது கழிப்பிடம் இந்த இடத்தில் இருக்கின்றது. பக்கத்துல பார்த்தா திருச்சி தீனிக்கடைன்னு போட்டிருக்கு. சுகாதார கழிப்பிடம் பக்கத்துல ஒரு தீனிக்கடை வைப்பதற்கு அனுமதி வழங்கலாமா என்ற ஒரு சிந்தனையே இல்லாத அந்த அதிகாரி கொடுத்திருக்கலாம். ஆனா அரசு அப்படிப்பட்ட அரசு. முந்தா நாள் சென்னையில மெரினால நீங்க பார்த்திருப்பீங்க, வான்வெளி ஷோ நடந்தது. ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகின்றது, வாருங்கள் வாருங்கள் என்று மக்களை அழைக்கின்றார்கள். ஆனால் அந்த திருச்சி மாநகர்ல உள்ள மேயருக்கு லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு வர்றதுக்கு நேரம் இருக்கு. தன்னோட டபேதார் லிப்ஸ்டிக் போட்டிருந்தா அதே மாதிரியே வந்து அவங்க எனக்கு ஈக்குவலா வரக்கூடாதுன்னு வேற இடத்துக்கு தே அவங்கள பணிமாற்றம் செய்வதற்கு நேரம் இருக்கு.
மழை வெள்ளம் பார்க்க போறேன்னா மேக்கப் போட போறதுக்கு நேரம் இருக்கு. வர்ற அப்பாவி ஜனங்களுக்கு அடிப்படையிலே குடிக்க தண்ணீர், மெடிக்கல் கேம்ப், ஆம்புலன்ஸ் நின்னுட்டு இருக்கு நின்னுட்டு இருக்குன்னு அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாரு. பதினஞ்சு லட்சம் போலீஸா போட முடியும்னு கேக்குறாரு. நாங்களா கூப்பிட்டோன்னு கேக்குறாரு. அதெல்லாம் பேச்சில்ல அண்ணே, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. நாங்களும் நிகழ்ச்சி நடத்தி இருக்கோம், அரசு நிகழ்ச்சியும் நடத்தி இருக்கோம், கட்சி நிகழ்ச்சியும் நடத்தி இருக்கோம். எங்க அம்மா கட்சி நிகழ்ச்சி மாநாடு முடிஞ்ச உடனே சொல்லுவாங்க, அன்புக்கினிய உடன்பிறப்புகளே, சகோதர சகோதரிகளே, ஊரு போய் பத்திரமா சேருங்க, நிதானமா வண்டி ஓட்டி பத்திரமா உங்க வீட்டுக்கு போங்க, உங்க குடும்பத்தார் உங்களை பார்த்து எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் தாயுள்ளம் கொண்ட ஆட்சி, இதுதான் தாயுள்ளம் கொண்ட கட்சி, தந்தை உள்ளம் கொண்ட கட்சியாக அன்பு சகோதரர் eps அவர்கள் நடத்தினார்கள். இன்னைக்கு பார்த்தா பதிலுக்கு பதில், எங்கே நீங்கள் இத்தனை மக்கள் கூடுகின்றார்கள் என்றால் நாங்களா அழைத்தோன்னு கேக்குறீங்க. அந்த மக்கள் ஓட்டு போட்டு வெற்றி பெற்றா நீங்க செஞ்ச சாதனை என்ன? நீங்க செஞ்ச சாதனை என்ன? இன்றைக்கு உங்கள் மகனை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்றது. முதல்ல அமைச்சரா இல்ல, பத்து பேரை விட்டு பேச விட்டாங்க, கூவ விட்டாங்க, பத்து பேரை விட்டு கூவ விட்டாங்க. அவர் அமைச்சரானா தான் நல்லா இருக்கும், அவர் அமைச்சரானாதான் நல்லா இருக்கும். இப்ப அவர் துணை முதலமைச்சராகணும். நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் திமுக காரங்களை பத்தி, அந்த அமைச்சர்களை பத்தியும். அப்ப உங்க முதலமைச்சர் லாயக்கு இல்லாதவரா? உங்க முதலமைச்சர் இயலாமையில இருக்காரா? உங்க முதலமைச்சருக்கு எந்த வேலையும் தெரியலையா? கீ கொடுத்த பொம்மையா எங்க பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி இங்க ஒரு பெரிய துறையை வைத்திருக்கக்கூடிய அமைச்சர் இருக்கின்றார், உள்ளாட்சியை வைத்திருக்கக்கூடியவர். அங்க இத்தனை ஜனங்க கூடுறாங்கன்னா முதல்ல அடிப்படையில குடிக்க தண்ணி வைக்கணும், டெம்பரவரியா அங்கே கழிப்பிட வசதி வைக்க வேண்டும். குடிக்க தண்ணி இல்லாமத்தான் நிறைய பேரு மயக்கம் போட்டாங்க. குடிக்க தண்ணி இல்லாமத்தான் எத்தனையோ பேரு வேர்வையில செத்து மடிந்தவர்கள் எல்லாம் குடிக்க தண்ணி இல்ல. டிராபிக்க போலீஸ் துறையை கையில வச்சிருக்கிற உங்களுக்கு வரக்கூடிய ஜனங்க எந்த இடத்துல பார்க் பண்ணணும், எந்த இடத்துல அவங்க வரிசையில இந்தந்த பகுதியில உள்ளவங்க இங்க நிக்கணும்னு சொல்ல தெரியாதா? எதுவுமே செய்யாம நடந்ததுக்கு பின்னாடி தவறாமல் நடந்துருச்சுன்னு. இன்னொன்னு கேக்குறேன் முதலமைச்சர்கிட்ட, உங்க பக்கத்திலேயே உங்க பக்கத்திலேயே உங்க துணைவியார் இருக்காங்கல்ல, அவங்க தான் பெரிய பாட்டில் தண்ணி பாட்டில் ஸ்டெர்லை ஸ்டெர்லைட் பாட்டில்ஸ் வச்சு விற்கிற கம்பெனியை தனியா பினாமி பேர்ல வச்சிருக்காங்களே, ஏன் அந்த ஜனங்களுக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் பாட்டில் தண்ணியை கொண்டு வந்து நீங்க அவங்களுக்கு இனாமா கொடுத்திருக்கலாமே. அந்த ரத்தத்தின் ரத்தங்களும் உயிருக்கு உயிரானவங்க தான் ஓட்டு போட்டு உங்களை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க, எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க, எம்பி ஆக்கியிருக்காங்க. இதெல்லாம் மறந்துட்டு ஒரு குடும்ப ஆட்சி நடத்தக்கூடியவர்கள். குறிப்பாக சொல்கின்றேன், சிறுபான்மையின மக்களே, எல்லாமே சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளை பெற்றுவிடுவோம் பெற்றுவிடுவோம் என்று சொல்கின்றீர்கள். இன்றைக்கும் சொல்கின்றேன், தன்னுடைய தன்னுடைய அமைச்சரவையில் இருந்த செந்தில் பாலாஜி வழக்கிலிருந்து விடுபட வேண்டும், வெளியிலே வர வேண்டும், தன்னுடைய மகன் துணை முதலமைச்சராக வேண்டும். இதற்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மத்திய அரசோடு அடிமண்டியிட்டு அவர்களோடு பின் கொள்ளைப்புறத்திலே கைகோர்க்க வேண்டும். செந்தில் பாலாஜி எப்ப வெளியே வர்றாரோ அப்பத்தான் அமைச்சரவை மாற்றம். யோசிச்சு பாருங்க, நீ செய்த தியாகம் பகங்கிட்டையும் உங்க மனைவி கிட்டையும் உங்க குடும்பத்தார்கிட்டையும் செந்தில் பாலாஜி ஊழல் செய்து கொடுத்த பணம் அதீத பணம். அதை பற்றி அவர் வாய் திறக்காமல் வாய் திறக்காமல் நான் வராமல் மந்திரி சபையை மாற்றக்கூடாது என்ற கட்டளையை நீங்கள் ஏற்றது அவர் செய்த தியாகம் வேறு, நீங்களும் தியாகம் செய்துதான் உங்களுக்குள்ளே ஒரு நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள், மக்களை ஏமாற்ற பார்க்கின்றீர்கள். நிச்சயமாக சொல்கின்றேன், மக்கள் உணர்வார்கள், உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சிறுபான்மையின மக்களை உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். தன் சுயநலத்திற்காக யார் கூட யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி அமைப்பார்கள், யாரை வேண்டுமானாலும் கைவிட்டு விடுவார்கள். கள்ளச்சாராயம் வேண்டும் வேண்டாம் என்பதற்கு உங்கள் கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு கள்ளக்குறிச்சியிலே மாநாடு நடத்துகின்றார்கள் என்றால் கேவலம் உங்களுக்கு. நீங்க போய் அதுல கலந்துக்கலாம், ஆனா கேவலம் உங்க ஆட்சியில ஒரு காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல தான் கள்ளச்சாராயமும் மரணங்களும் நடைபெற்றது. ஆகவே சொல்கின்றேன், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஒரு விடியா அரசு, மக்கள் விரோத அரசு, ஊழல் அரசு, கொள்ளையடிக்கக்கூடிய அரசு, மக்களுக்கு எதிரான அரசை வீட்டுக்கு ஓட ஓட விரட்ட வேண்டும், மக்கள் உணர வேண்டும். என்றைக்கும் இதய கனியாக, மன்னாதி மன்னனாக, மக்கள் போற்றும் தலைவனாக, மாணவர்கள் சத்துணவு சாப்பிட்டு பள்ளிக்கூடம் வர வேண்டும் என்று ஆரம்பித்து அந்த திட்டத்தை கொடுத்த கட்சி அதிமுக ஆட்சி. மக்களுக்கு லேப்டாப் மாணவர்களுக்கு கொடுத்து, பண உதவி கொடுத்து, சைக்கிள் கொடுத்து, உயர்கல்வி படிக்க வேண்டும் கிராமப்புற மாணவர்கள் என்று கொடுத்த அரசு அம்மா அரசு. ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்து மெடிக்கல் காலேஜிலையும் அரசு பள்ளிக்கூடங்களிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வர வேண்டும். கூடுதலாக பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்து அதுதான் ஒரு ஆட்சியின் ஆட்சியாளர்களின் ஒரு சாதனை. அதை விட்டுட்டு நாங்க பெத்த பிள்ளைக்கு நீங்க பேர் வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு விடியா அரசை கொடுத்து வருகின்றீர்கள். இந்த கண்டன கோஷங்கள் தமிழகம் முழுவதுமாக எல்லா இடங்களிலும் போடக்கூடிய கோஷங்கள் ஒழிக்க வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகம் அதிமுகவின் ஒரே எதிரி திராவிட முன்னேற்றக் கழகம் ஓட ஓட விரட்டப்பட வேண்டும் என்பதற்கான மனித சங்கிலிதான் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, போராட்டம் இது போராட்டம். stalin அரசின் முகத்திரையை, stalin அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம். மனித சங்கிலி போராட்டம், மக்களுக்கான போராட்டம். பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு. விடியா முதல்வர் ஆட்சியிலே மின்சார கட்டணம் ஏறி போச்சு, மூன்று மடங்கு ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு. மின்சார கட்டணம் மூன்று மடங்கு ஏறி போச்சு. என்னாச்சு, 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 என்னாச்சு? சொன்னதெல்லாம் என்னாச்சு, என்னாச்சு, என்னாச்சு? சொன்னதெல்லாம் என்னாச்சு? முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. மின் கட்டண உயர்வாலே சிறு குறு தொழில்கள் எல்லாமே முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. தொழில் துறையே முடங்கி போச்சு. ஏறியாச்சு, ஏறியாச்சு. சொத்து வரி, வீட்டு வரி ஏறியாச்சு, ஏறியாச்சு. குடிநீர் வரியும் ஏறியாச்சு. உயரப்போகுது, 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 உயரப்போகுது. ஆண்டுதோறும் ஆறு சதவீதம், ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் சொத்து வரி உயரப்போகுது.
பால் விலை உயர்வை கேட்டாலே ஏழைகள் நெஞ்சம் பதறுதையா. பால் விலை உயர்வை கேட்டாலே ஏழைகள் நெஞ்சம் பதறுதையா. பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வாலே நடுத்தர மக்களின் கனவெல்லாம் பாழா போகுதையா, பாழா போகுதையா, எரியுதையா, எரியுதையா. அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கேட்டாலே வயிறு எரியுதே, வயிறு எரியுதே, நடுங்குதையா, நடுங்குதையா. கடுகு எண்ணெய் பருப்பு விலை, காய்கறி பழங்களின் விலை கேட்டாலே மக்கள் குலையே நடுங்குதையா.